அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு காமராஜர் பற்றிய அழகிய கவிதை வரிகள். வாங்க பார்க்கலாம். தலை நிமிர்ந்த தமிழன், கல்விக்கண் திறந்தவர் நீ. கர்ம வீரனாய் வாழ்ந்து மக்கள் மனதை வென்றவர் நீ. ஏழையின் சிரிப்பில் இறைவனை கண்டவர், பசுமை புரட்சியில் பசிப்பிணி தீர்த்தவர். உன்னால் உயர்ந்தது தமிழ்நாடு, உன் பெயர் என்றும் வாழும், தலைமுறைகள் கடந்தும் உன் புகழ் ஓங்கும். தலை நிமிர்ந்த தமிழன், கல்விக்கண் திறந்தவர் நீ. கர்ம வீரனாய் வாழ்ந்து மக்கள் மனதை வென்றவர் நீ. ஏழையின் சிரிப்பில் இறைவனை கண்டவர், பசுமை புரட்சியில் பசிப்பிணி தீர்த்தவர். உன்னால் உயர்ந்தது தமிழ்நாடு, உன் பெயர் என்றும் வாழும், தலைமுறைகள் கடந்தும் உன் புகழ் ஓங்கும். இதுவே காமராஜர் பற்றிய அழகிய கவிதை வரிகளாகும். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.